தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். பயணத்தின் தொடர்ச்சியாக இன்று பூரிக்கு தேவையான உருளைக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லிடுறேன். ஒரு நாலு உருளைக்கிழங்கை மூணு விசில் விட்டு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு இது வந்து பெருசாகவும் ஒரு வெங்காயம் சின்ன சைஸாகவும் இருக்கும். பாதி தக்காளி போதும். நாலு பச்சை மிளகாய், ஒரு கப் பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி இல்லை அப்படின்னா காஞ்ச பட்டாணியை முத நாள் நைட்டே ஊற வச்சு வச்சுருங்க. அதுக்கு தேவையான அளவு கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன். இந்த வச்சிருக்க ஸ்பூனில் அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூளும் மஞ்சள் தூளும் வச்சுருக்கேன். இப்போது இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம ப்ராசஸ்க்கு போயிடலாம். காய்கள் எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம தாளிப்பு ப்ராசஸ்க்கு போயிடலாம். குக்கர் சூடாயிடுச்சு. இப்போது நான் வந்து கடலெண்ணெய் ஆட் பண்ண போகிறேன். நான் எப்படியும் ஒரு மூணு ஸ்பூன் அது கடலெண்ணெய் ஆட் பண்ணுவேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் கொஞ்சமாக கடுகு, இவ்வளோ ஜீரகம் போதும். இது முதல்ல வெடிக்கட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போது வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா கிளறிட்டு இப்போ இதில் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. இந்த இதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம உருளைக்கிழங்கு இதோட சேர்த்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டாலும் சரி, அந்த உருளைக்கிழங்கை நம்ம கையிலே பிசைஞ்சு வச்சிடாலும் சரிதான். இப்போ இதில் அந்த கழுவி வச்ச பச்சை பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்து கிளறிடலாம். நல்லா கிளறின பிறகு நம்ம மஞ்சத்தூளையும் மல்லித்தூளையும் இதோட சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க தூளை ஆட் பண்ணிடலாம். தூள் நல்லா உருளைக்கிழங்கோட மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடணும். இதுக்கு தண்ணி மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக ஊற்றணுங்க. நிறையா தண்ணி ஊற்றிட்டோம்னா இது வத்துறது கஷ்டம். நான் இப்போ கரெக்டாக இரநூறு எம்எல் தண்ணி வந்து இதில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். கம்மியாக போட்டுக்கோங்க. நமக்கு கடைசியில் டேஸ்ட் பார்த்துட்டு கூட நம்ம தேவையான அளவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டுடலாம். இது ஏன் நம்ம விசில் விடுறோன்னா, ஓப்பன்லேயே நம்ம வேக வைக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு விசில் விட்டீங்க அப்படின்னா சட்டுன்னு மே வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்காக தான் நான் விசில் விடுறேன். இல்லை குக்கரில் வேண்டான்னு ஃபீல் பண்ணுறவங்க ஓப்பனாகவே நீங்கள் வந்து வேக விடலாம். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் முடிகிற வேலை, அது ஒரு பத்து நிமிஷம், அவ்வளோதான். அவ்வளோதான். ஒரு விசில் வந்துருச்சு. ஒரு விசில் வந்து முடிச்சதும் நம்மளே வந்து ஸ்டீமை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுடலாம். டேப்பை திறந்து காட்டினீங்கன்னா ஸ்டீமெல்லாம் போயிடும்.
பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் அந்த கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு இது எதுவுமே ஆட் பண்ண வேண்டாங்க. இதுவே வந்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இது நம்ம ஓப்பன் பண்ணி சும்மா ஒரு ஜஸ்ட் ஒன் மினிட் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். இல்லை அப்படியே எடுத்து வச்சாலும் இதில் ஒன்றும் கிடையாது. இது வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் எப்போதும் உப்பு மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. பூரி மாவுலேயும் நம்ம ஆல்ரெடி உப்பு வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இதில் வந்து ரொம்ப துடிப்பாக போட்டுறாதீங்க. ஸோ கரெக்டான அளவு லைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டும் சேரும்போது சூப்பராக இருக்கும். சைடில் பூரி போடுறதுக்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இந்த பூரி மாவில் ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்லட்டுமாங்க. பூரி மாவை நீங்கள் ஓமம் சேர்த்து பிசைஞ்சிங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா கூட நெஞ்ச கரிக்காது. பெரியவங்களாக இருக்கட்டும் குழந்தைங்களா இருக்கட்டும் அவங்களுக்கு டைஜஷன் ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பராக புசு புசு பூரி பூரியோட மசாலாவை சர்வ் பண்ணுங்கள். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மீண்டும் ஒரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Abi இன்சமையலறை.